வணிக நிறுவனங்களிடம் எப்படி அணுக வேண்டும் என்பதை பிரதமர் மோடியிடம் போயிட்டு ஐரோப்பிய தலைவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நெதர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு செமி கண்டக்டர்னுடைய நிறுவனத்தின் மூத்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார். அதாவது என்ன நிறுவனம்னா ஏஎஸ்எல் ஏஎஸ்எம்எல் நிறுவனத்தினுடைய மூத்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, அவர் மோடி பிரதமர் மோடியை வந்து சந்திச்சு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்படி பேசும்பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நாங்கள் சொல்வதை மட்டும் ஆஹ் நீங்க வந்து கேட்டுட்டு இருக்க வேண்டாம், நீங்க வந்து எங்களுக்கு மிகவும் நட்பாக பழகிறீர்கள் எங்களோட, அப்ப நாம வந்து இணைந்து மேம்படுவது எப்படி அப்படிங்கிறத பத்தி நம்ம யோசிப்போம், நம்மளை வந்து அதை சிந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அந்த அந்த பிரதமர் மோடி வந்து அப்ப கருத்து சொன்னார். அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய இந்த மாதிரி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் முதலீடு செய்யக்கூடிய நிறுவனங்களுடைய தலைவர்களோட வந்து பேச்சுவார்த்தை, இந்த மாதிரியான ஒரு நல்ல பேச்சுவார்த்தை நடத்துவது இது ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் அப்படின்ற வகையில் அவர் பேசியிருக்கார். இது இன்னைக்கு உலக நாடுகளுடைய ஒரு கவனத்தை ஈர்க்கக்கூடிய விஷயமாக அமைந்திருக்கிறது.
ஒரு ரீசன் இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, it is a message to entire Europe. இன்னைக்கு அமெரிக்காவாகட்டும் சரி, யூரோப் ஆகட்டும் சரி, இன்னைக்கு அந்த ரெண்டு நாடுகளும் இன்னைக்கு வந்து பெரிய அளவுல கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு வந்து தேய்ந்து அழிந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு entire manufacturing hub of the world இன்னைக்கு சைனா பக்கம் போயிருச்சு. இதுக்கு காரணம் என்னங்கக்கூடியது பல, ஒன்று ஹியூமன் ரிசோர்ஸ் கன்ஸ்ட்ரெயின் அப்படின்னு நம்ம நினைக்கலாம் ஒன்று. இன்னொன்று என்ன, ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா லோக்கல் இனோவேஷன். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, சரி ஒருத்தன் இன்வெஸ்ட் பண்றான், அப்ப அவன் லாபத்தை பெருக்கக்கூடிய மாதிரி என்னென்ன வசதிகளை செய்யலாம், ரெண்டு. மூணாவது, கம்பெனிக்காரன் மட்டும் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு என் நாடு கிடையாது. உன்னால எனக்கு என்ன பிரயோஜனம், நீ எப்படி என் நாட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவ, நீ எப்படி என் கட்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவ, நீ எப்படி என் குடும்பத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவேன்னு கேட்கல. ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல மாதிரி இதுக்கு முன்னாடி தான் இந்தியாலையும் இந்த மாதிரி தான் பல டீல்கள் நம்ம பார்த்தோம். குடும்பத்துக்கு நீ எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணுவ, கட்சிக்கு நீ எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணுவ. இங்க அப்படி இல்லை கேள்வி. எங்கள் நாட்டுக்கும் எங்கள் மண்ண மக்களுக்கும் உன்னால என்ன லாபம், சரி இதனால உனக்கு என்ன லாபம், ஆனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம இந்த நாட்டுக்காக நம்ம ஒரு வேலையை செய்வோம், நீ உன் லாபத்தை நீ எடுத்துக்கோ, என் நாட்டுக்குள்ள லாபத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன். இந்த ஒரு அப்ரோச் இருக்கிறதுனால பல பல மாற்றங்களை செய்ய முடியும். அவர் என்ன சொன்னார், இதை நீங்க ஒரு குறுகிய காலத்துல விக்ரம் அப்படிங்கக்கூடிய ஒரு சிப்பை வந்து இந்தியா டெவலப் பண்ணிடுச்சு. It's a very short பீரியட்ல. இப்போ செமிகண்டக்டர்ல வந்து India came late, but now India is able to achieve production. அப்ப இந்த மாற்றம் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு இண்டஸ்ட்ரியல் ஃப்ரெண்ட்லி அட்மாஸ்பியரை உருவாக்குறது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டுக்கு எது தேவை என்பதை அந்த நாடு டிமாண்ட் பண்ணும். இதுக்கு முன்னாடி டிமாண்ட் அப்படி இல்லை. லூலு தமிழ்நாட்டுக்காரனோட டிமாண்டா?
கிடையாது.
ம்.
ஆனா இதுக்குன்னு துபாயில போய் அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டு வந்தது. அது ஏற்கனவே அது அதுக்கு அது எங்கன்னா கோயம்புத்தூர்ல போய் கட்டினாங்க.
ஆமா.
அப்படியே அந்த மலையை அந்த பக்கம் தாண்டியாச்சுன்னு சொன்னா பாலக்காடு திருச்சூர் ரோட்ல முதல்ல அந்த லூலு தான் இருக்கு. அதுக்கு டவுன் பஸ் ஏறி போகக்கூடிய தூரத்துல இருக்கிறதுக்கு பிளைட் ஏறிங்கிறது முதல்வர் போய் கையெழுத்து போட்டு வர்றாரு. இந்தியாவிலே செயல்படக்கூடிய வேற நாட்டு நிறுவனங்களுக்கு இங்கிருந்து அங்க போய் கையெழுத்து போட்டுக்கிட்டு வர்றாரு. ஸோ அந்த பேச்சுவார்த்தை அவர் வந்து முதலீட்டை ஈர்க்கக்கூடியதுன்னு அவர் சொல்லல, நான் சொல்லல, அது அவரு சொன்னது.
ம்.
எது முதலீட்டை ஈர்க்கக்கூடியது அப்படின்னு சொன்னா எது உண்மைக்கான பாசிட்டிவா இருக்கணும். அப்ப அந்த முதலீட்டுக்கு மேல நமக்கு சந்தேகம் வருது, அது அந்நிய முதலீடா இல்லைன்னா குடும்பத்திற்கான அந்நிய முதலீடா அங்கக்கூடிய கேள்விகள்லாம் எழுகிறது.
ம்.
இப்ப இங்க இந்த மாதிரி கேள்வி வர்றதில்லை.
வரல.
இந்த கேள்வி சிலவங்களுக்கு வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கொட்ரோக்கியை வைத்து முதலீடு செய்தவர்கள் அவங்களுக்கு இது வரும். யூனியன் கார்பைட்ல தப்ப விட்டவர்கள் அவங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் வரும்.
ஆமா. கண்டிப்பா.
ஆனா அந்தவங்க யாரும் வந்து இதுக்கும் அந்த பிரதமரையே இந்த அவர்கிட்ட இவரை பார்த்து நீ கத்துக்கோன்னு யாரும் யார்ட்டையும் சொல்லல.
சொல்லல.
இப்ப இதுக்கு நேர் மாறாக பாருங்க, இந்த அப்ரோச் மோடியோட approach it's business, pure business. ஏன்னா மோடி ஏற்கனவே முதல் முறையாக பிரதமராக இருக்கும் போதே சொன்னார், நான் ஒரு குஜராத்தி, எனக்கு எப்படி வியாபாரம் பண்ணணும்னு நல்லா தெரியும்னு சொன்னார். இன்னைக்கு அதான் நடந்திருக்கு.
கரெக்ட்.
வியாபாரி எதுக்கு நாட்டுக்காக வியாபாரம் பண்றார். அப்ப இந்த நாடு தான் எனக்கு ஒரே குடும்பம், அதனால இந்த நாட்டிற்காக நான் பண்ணக்கூடிய வேணா நாட்டுக்காக லாபம். என்னைக்குமே வியாபாரி வந்து கஸ்டமரை இழக்க மாட்டார்கள். அதிக முதலீடுகளை இந்தியா பெற்றுக்கொண்டிருக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கணும். வேற ஆட்கள் வேற மாதிரி வியாபாரம், அவங்கள பத்தி நமக்கு கவலை இல்லை. இப்ப எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்ப இவரோட ஸ்டேட்மெண்ட் ஒரு பக்கம், இன்னைக்கு வந்து Tejas
ம்.
production, mass production order H A L வாழப்போகுது. ஹெச்ஏஎல்னால எக்கச்சக்க ஆஃப் ஷூட் இண்டஸ்ட்ரீஸ் வளரப்போகுது. இதே மாதிரி பல பல ட்ரோன் டெக்னாலஜி கொஞ்சம் கொஞ்சமாக now we are outpacing many nations.
ம். ஆமா.
இதே மாதிரி கிரிட்டிக்கல் டெக்னாலஜி பலது இன்னைக்கு இந்தியாவில் டெவலப் பண்ணுறதுக்கு பெரிய அளவில் ஃபண்டிங் போய் கொண்டிருக்கிறது. இப்போ வந்து பிரம்மாசையும் கூட அதிவேகமான ஒரு மிசைல் டெஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடு இறுதியில் இந்தியா செய்ய போகிறது.
ம்.
அறிவிப்பு வர்ற சீக்கிரம் அந்த அறிவிப்பு வரப்போகுது. ஸோ ஏற்கனவே பிரம்மோஸ் வந்து இந்தியா பல நாடுகளுக்கு வந்து இப்போ ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறது. ஸோ நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, பல பல நாடுகள் இந்தியாவுக்கு மேல பொறாமைப்பட்டு வர்த்தக தடைகளை ஏற்படுத்திய பின்னும் இந்த வர்த்தக தடைக்கு காரணமாக இருந்த அமெரிக்காவில் உள்ள ட்ரம்பை பார்த்து நீ படிச்சுக்கோன்னு சொல்லல.
கரெக்ட்.
இவ்வளவு தடைகள் வந்தாலும் எதிர்கொண்டு இன்னைக்கும் இந்த நாட்டோட எக்கானமியை ஒரு ஆளால சரி பண்ண முடியும், இவர்னால உலக எக்கானமி மேம்படும் அப்படிங்கிறதுனாலதான் இவரை பார்த்து படின்னு அவர் சொல்றார்.
கரெக்ட்.
சொல்லியிருக்கக்கூடியது வந்து இந்த ஆப்பிரிக்கால வந்து அந்த ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து ஆடிக்கிட்டு அங்கேயே புகழ்ந்தார்கள்னு சொல்றவர் இல்லை. உலகத்தில் இவ்வளவு நாடுகளில் செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி கம்பெனி வைத்து நடத்துபவர் சொல்லியிருக்கிறார். அதையும் சொல்லலாம்ல, நீ நெதர்லாண்டில் உள்ள இந்த கம்பெனிக்காரன் சொன்னதை பத்தி சொல்லுகிறாயே கௌதமா, எங்கள் தலைவரை பார் அப்படின்னு ஒரு ஆப்பிரிக்கா நாட்டுல பணத்தை கொடுத்து டான்ஸ் ஆடுற போட்டோ எடுத்து போட்ட மாதிரி இங்க அப்படியெல்லாம் இல்லை நடக்குது.
ஆமா ஆமாம்மா,
ஹாலை வாடகைக்கு எடுத்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் நடந்ததுன்னு. ஸோ அந்த மாதிரியான ஆள் இல்லை அவரு. ஏன்னா நம்ம நாட்டில் அப்படிதான் உடனே தோணும். இப்ப இவர் இப்படி சொன்னதுனால நம்ம ஆளுக்கு எங்கேயோ இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனிக்காரரை பார்த்து இப்ப ஸ்டாலினுக்கு இந்த மாதிரி சொல்லுங்கன்னு செட்டப் பண்ண கூட நம்ம வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது கூட நடந்தாலும் நடக்கலாம் நம்ம தமிழ்நாட்டில்.
வாய்ப்பு இல்லை, கண்டிப்பா நடக்கும்.
ஆனால் நம்ம இதை எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, semiconductor industry it's a very critical industry. ஏன்னா இன்னைக்கு உலகமே இன்னைக்கு டிஜிட்டலைஸ் ஆயாச்சு. இன்னைக்கு இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு வந்து கம்ப்யூட்டர் இல்லாட்ட உலகமே இல்லைங்கிற லெவலுக்கு வந்தாச்சு.
கிடையாது.
இன்னைக்கு ஐடி இந்த டெக்னாலஜி ஹேஸ் கம். ஸோ இப்போ செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி is இது எப்படின்னா, ஒரு காலத்துல வந்து ஒரு நாடு இயங்குவதற்கு உணவு எப்படி முக்கியமோ இன்னைக்கு அந்த மாதிரி டெக்னாலஜி முக்கியம் அப்படிங்கிறது வந்தாச்சு. அதாவது மூணு விஷயம், இன்ஃபர்மேஷன், இனோவேஷன் அண்ட் நாலேஜ். இது மூணும் தான் இந்த ரெண்டா அதாவது அந்த ரெண்டாயிரத்துல இருந்து ரா மெட்டீரியலாக இருக்கும் அப்படின்னு பல காலமாக இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா, நான் காமன்வெல்த்தில் இருந்த காலத்துல இருந்தே இந்த விஷயத்தை பத்தி நான் நிறைய சொல்லியிருக்கேன். இனிமே வரக்கூடிய காலத்துல மூணு விஷயம் தாங்க, இன்ஃபர்மேஷன், இனோவேஷன், knowledge.
Innovation, knowledge.
இது மூணும் தான் இனிமே வந்து ரா மெட்டீரியலாக இருக்கும்னு. அன்னைக்கு நம்ம சொல்லும்போது பல மாணவர்கள் அது சரின்னு சொன்னவங்க உண்டு. ஆனால் அரசியல் தளத்தில் நமக்கு அந்த அளவு வரவேற்பு இல்லை. இன்னைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் பார்த்தாச்சுன்னா, எது நம்ம ஒரு இருபது வருஷம் முன்னாடி சொன்னோம், அப்போ வாஜ்பாய் கவர்மெண்ட் இருந்தது, அதனால நமக்கு சொன்னதுக்கு ஒரு வரவேற்பு இருந்தது. அப்புறம் ஒரு பத்தாண்டு யூபி அரசாங்கம், அதெல்லாம் அவங்க கவனிக்கலை. இப்ப மறுபடி இந்த ரா மெட்டீரியலை பயன்படுத்தக்கூடிய ஒரு நாடாக இன்று இந்தியாவை மாற்றி வருகிறார் நரேந்திர மோடிங்கக்கூடியதுதான் இந்த ஸ்டேட்மெண்ட்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ரா மெட்டீரியல் இருந்ததுன்னா நீங்க you can rule the world.
கண்டிப்பா.
இந்த மாதிரியான ஒரு அடித்தளத்தை பாரதத்திற்கு நரேந்திர மோடி அவர்கள் அமைத்து வருகிறார் என்பதற்கு இதையும் கூட ஒரு உதாரணம் இருக்க முடியாது. பல நாடுகளுக்கு இப்போ பல தலைவர்கள் போய் கொண்டு இருக்கிறார்கள். கொலம்பியா அங்கே இங்கெல்லாம் போய் நம்ம நாட்டை பற்றி கேவலமாக பேசக்கூடியதை ஒரு தொழிலாக வைத்திருக்கிறார்கள். அவங்களுக்கு பைக் இன்ஜின், கார் இன்ஜின், பைக்கில் எவ்வளவு ஸ்டீலு, காரில் எவ்வளவு ஸ்டீல்னு சம்மந்தமில்லாத பல பல இன்ஜினியரிங்கள் எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை படிக்கணும். சாரி, என்னை மன்னிக்கணும், படிக்க தெரிந்தவர்கள் படித்து அவருக்கு புரிய வைக்க முடிந்தால் புரிய வைங்க. நினைச்சாச்சுன்னா நாட்டுக்கு கொஞ்சம் பிரயோஜனமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.